இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரமானது கிடையாது. அத நாம உணர்ந்து நடந்துக்கணும். அத புரிஞ்சுகிட்டா சந்தோஷமா இருக்கலாம். ஆனா இதத்தான் இன்னைக்கு வரைக்கும் யாரும் செய்யவே மாட்டேங்கிறாங்க. எல்லாத்துக்கும் கவலைப்பட வேண்டியது, சந்தோஷமான ஒரு நேரத்தை கூட துக்கமா மாத்திக்க வேண்டியது, சந்தோஷத்தை இல்லாத இடத்துல தேடுறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க, இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு சக்கரம். இது மேலும் கீழும் சுழண்டுகிட்டே இருக்கும், ஏற்றத்தாழ்வு வந்துகிட்டே இருக்கும். அதனால இத பார்த்து யாரும் பயந்துருக்கும். இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரமானது கிடையாது. அத நாம உணர்ந்து நடந்துக்கணும். அத புரிஞ்சுகிட்டா சந்தோஷமா இருக்கலாம். ஆனா இதத்தான் இன்னைக்கு வரைக்கும் யாரும் செய்யவே மாட்டேங்கிறாங்க. எல்லாத்துக்கும் கவலைப்பட வேண்டியது, சந்தோஷமான ஒரு நேரத்தை கூட துக்கமா மாத்திக்க வேண்டியது, சந்தோஷத்தை இல்லாத இடத்துல தேடுறது.